தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் ஏஐ மற்ற அனைவருக்கும் இங்கே பணியாற்றுகின்ற சத்துணவு பணியாளர்கள் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியில மிக சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அந்த பொங்கல் விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை தெரிந்து கொண்டேன். மிக மகிழ்ச்சி. இது வந்து நம்ம தமிழர்களின் பண்டிகை, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தமிழர்களின் பண்டிகை. மிக சிறப்பான ஒரு பொங்கல் விழாவை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பொங்கல் மட்டும் இல்லாம என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பிள்ளைகளுக்கு போட்டிகளும் நடத்தி பரிசுகளும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது வந்து மிக பாராட்டக்கூடியது. மீண்டும் ஒரு முறை பாராட்டி என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.